Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் Pudhumadam Haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், ட்ரம்பினுடைய saudi arabia பயணம் பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்கிறது. ஏன்னா அவங்க தான் இஸ்லாமோபோபியா இதெல்லாம் உருவாக்குனது அமெரிக்கா தான். அந்த ஜார்ஜ் புஷ்ல இருந்து நல்ல முஸ்லீம்கள், கெட்ட முஸ்லீம்கள், இங்கே RSS கட்டமைக்கிற மாதிரி அங்கே ஒரு பிம்பத்தெல்லாம் அவங்க உருவாக்கி வச்சுருப்பாங்க. அதுவும் அந்த பென்டகன் தாக்குறதுக்கு அப்புறம் முஸ்லீம்களை அச்சுறுத்தலாக பார்க்கணும், முஸ்லீம் நாடுகளை அச்சுறுத்தலாக தான் பார்க்கணுங்கிறது கடந்த ட்ரம்ப்பே வந்து முஸ்லீம் நாடுகளுக்கு போகிறதுக்கு தடை விதித்தது, இந்த மாதிரிலாம் நிறைய நடந்தது. ஆனால் இந்த முறை அவர் saudi arabia போயிருக்கிறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அல்கொய்தா தலைவர்களெல்லாம் அவர் சந்திக்கிறாரு, அவங்கள சந்தித்து அவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க, அவங்களோட உறவு கொண்டாடுறாருன்னா இவங்க தான் இவங்கெல்லாம் தீவிரவாதின்னு அறிவிச்சாங்க. பென்டகன் இதில் இந்த தீவிரவாதிகள் அல்கொய்தா அப்படிலாம் பேசினாங்க. இன்னைக்கு அல்கொய்தா தலைவரோட trump சந்திக்கிறாருங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன?
அதாவது சர்வதேச அரசியலை உற்று பார்ப்பவர்கள் அல்லது வந்து அது தொடர்ச்சியாக வந்து கவனிப்பவர்களுக்கு ஒரு செய்தி புரியும். அல் கைதாவை உருவாக்கியவர்களே அமெரிக்கா தான் அப்படிங்கிறத நம்ம பல்வேறு தடவை பேசியிருக்கோம். அதற்கான காரண காரியங்களும் இருந்தது. 80களில் ஆப்கானிஸ்தான் ரஷ்யா, சோவியத் ரஷ்யா வந்து ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமிப்பு செஞ்ச காலகட்டத்தில் ஆப்கானிஸ்தானில் பெரிய புரட்சி வெடித்து சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி எழுந்தது. அந்த கிளர்ச்சிக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அமெரிக்கர்கள். காரணம், அப்ப சோவியத் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கோல்டு வார் இருந்துகிட்டே இருக்கு, பனிப்போர் படிச்சிருக்கோம்.
ஆமாம், அந்த பனிப்போர் ரொம்ப ஃபேமஸ்.
அப்பொழுதுதான் அல் கைதா என்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டது. 80, 86களில் உருவாக்கப்பட்டது. அந்த அல் கைதாவுடைய நோக்கமே வந்து சோவியத் ரஷ்யாவை எதிர்ப்பதுக்கு தான். அது புரிந்து கொள்ளணும். அவர்களுக்கு வந்து ஃபண்ட் பண்ணது அமெரிக்கா, அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தது அமெரிக்கா, சொல்லப்போனா ஒசாமா பின்லேடனை உருவாக்கியது அமெரிக்கா.
ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை தாங்கி பிடிப்பதாக சொல்கின்ற அல்கொய்தா ஒரு ரஷ்யா எதிர்ப்பை வந்து அவ்வளவு வீரியப்படுத்துறாங்க, அமெரிக்காவுக்கு கைப்பாவியா மாறுறாங்க.
அதுதான் சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த அங்கிருந்த அல் கைதால் இருந்தவர் பல்வேறு நபர்கள் வந்து உள்ள போய் அவங்களோட வரலாற்றை பார்த்தீங்கன்னா அதில் இஸ்ரேலை சார்ந்தவர்களும் இருந்தாங்க, யூதர்களும் இருந்தாங்க.
அல்கொய்தா இல்லையா?
இப்ப அபூபக்கர் அல் பக்தாதி யாரு? ISIS உடைய தலைவராக இருந்த அபூபக்கர் அல் பக்தாதி ஒரு யூதன். அப்ப முஸ்லீம்ங்கிற பேர்ல இருந்தாங்க.
ஆனா முஸ்லீம்.
இப்ப என்னன்னா, அல் கைதாங்கிற அமைப்பை உருவாக்கியது அமெரிக்கா ரஷ்யாவுக்காக. அது அப்பொழுது ரஷ்யா வெளியேறி, சோவியத் ரஷ்யா ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் இந்த அல் கைதா அமைப்பு ஆப்கானிஸ்தான்ல இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஈராக் பக்கம் நகர்ந்தாங்க. இப்ப இது வரலாற்றை பார்த்தோம். நீங்க இந்த அவர்கள் ஆரம்பித்த, அவர்கள் உருவாக்கிய அல் கைதா தான் 2001 ட்வின் டவரை இடிக்கிறதுக்கு காரணம்னு சொல்லி அமெரிக்கா சொன்னாங்க. சொல்லப்போனா நீங்க சொன்ன மாதிரி இரட்டை கோபுர தாக்குதல், பெண்டகன் தாக்குதல், இங்க பல்வேறு அமெரிக்க இடங்கள்ல வந்து விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தி 3000க்கு மேற்பட்டவர்களை கொன்றவர்கள் அல் கைதா அப்படின்னு சொன்னது யாருன்னா அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜார்ஜ் புஷ் ஜூனியர். ஆனா அதை உருவாக்குனது அவங்க தான் அதுக்கு முன்னாடி. அப்ப அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, டிக்ளேர் பண்ணாங்க, தீவிரவாதிகள் மேல் நாங்கள் யுத்தத்தை பிரகடனப்படுத்துறோம்னு சொன்னாங்க. அந்த காலகட்டத்தில் இவர்கள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. அப்பொழுதுதான் நான் ஒசாமா பின் லாடன் வந்து ஆப்கானிஸ்தான்ல ஒளிஞ்சிருக்காருன்னு சொன்னாங்க. அதே காலகட்டத்துல அல் கைதாவிற்கு ஈராக் உதவி செய்கிறதுன்னு சொல்லி ஈராக் மேல யுத்த பிரகடனம் பண்ணாங்க. சதாம் ஹுசேன் வந்து அணு ஆயுதம் வைத்திருக்காருன்னு சொல்லிட்டு அங்க வந்து நாங்க வந்து ஆய்வு செய்வோம்னு சொன்னாங்க. அது மிகப்பெரிய யுத்தமாக மாறி கடைசியில சதாம் ஹுசேனை வந்து தூக்கிலிடும் நிகழ்வுலாம் நடந்துச்சு. இது ஒரு வரலாறு. இந்த காலகட்டத்தில் அல் கைதா எங்க இருந்தாங்க? ஈராக்ல இருந்தாங்க. சொல்ல போனா அல் கைதாவில் இருந்த பல்வேறு தலைவர்கள் ISIS அமைப்புக்கும் போனாங்க. இந்த அபுபக்கர் அல் பக்தாதி
ஓ, ISIS அமைப்பு உருவானதுல அல்கொய்தாவோட பங்கு உண்டு.
பங்கு இருக்குல்ல. இப்ப நீங்க ISIS என்னது? Islamic States of Iraq and Syria.
Okay okay.
ஈராக்கையும் சிரியாவையும் சேர்ந்து நாங்கள் ஒரு இஸ்லாமிய கூட்டமைப்பை ஏற்படுத்தி இந்த உலகத்தை ஆளுவோம் என்று ஒரு பிரகடனப்படுத்தினாங்க. எந்த இஸ்லாமிய நாடுகளும் இதற்கு உதவி செய்யல, எந்த இஸ்லாமிய நாடுகளும் சப்போர்ட் பண்ணல. இவங்க யார் யா வெறுமனை வந்து பச்சை கொடி அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு வெட்டுறது, அப்பாவிகளை கொலை பண்றது, பத்திரிகையாளர்களை கடத்திட்டு போய் கொலை பண்றது, இதை வீடியோ எடுத்து போடுறது. இதன் மூலமாக என்ன பெனிஃபிட் அமெரிக்காவுக்கு? நீங்க சொன்னீங்களா ஆரம்பத்துல, இஸ்லாமிக் போபியாவை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு பயன்பட்டது. இங்க பாருங்க, இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிகள், தலையறுத்து கொன்றுவான், அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு வெட்டிடுவான்,
தலையறுத்து கொன்றுவான். அதுவும் தலையா இருக்கும் போது அந்த வீடியோவில் கரெக்டாக குரான் வசனத்தை வேற ஊதுறாங்க.
நான் சொல்றேன் ஓதுவான்.
அப்ப மக்களுக்கு வந்து ஓ, இந்த மதமே அப்படிதான் போலங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தும்.
அப்ப அல்லாஹ் அக்பர்னு சொன்னாவே தலையை வெட்டிடுவான். அப்ப சாதாரணமாக ஒரு தொப்பி போட்டு தாடி வச்சுட்டு பள்ளிவாசலுக்கு தொழுகின்ற அப்பாவிகள் கூட தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகின்ற ஒரு காட்சிக்காக தான் அதெல்லாம் பண்ணாங்க. அப்ப இப்ப இந்த ஒரு நிகழ்வு இப்ப என்ன பண்ணாங்க? எந்த அல் கைதாவை வந்து உருவாக்கினார்களோ அமெரிக்கா, அதே அல் கைதாவை முடிச்சு வச்சதும் அமெரிக்கா தான். இதே பக்தாதி, இந்த அபுபக்கர் அல் பக்தாதியை பிடித்து கொலை செய்ததும் அமெரிக்கா தான். இந்த காலகட்டத்துல தான் இப்ப நீங்க கேட்டீங்க, இப்ப மறுபடியும் அல் கைதாவோட தலைவர்களோட trump எப்படி சந்திக்கிறாரு? இப்போ அல் கைதா அந்த காலகட்டத்துல சதாம் ஹுசேன் மரணத்துக்கு கொலைக்கு அப்புறம், அவருடைய மரணத்துக்கு அப்புறம், இந்த இன்னும் சொல்ல போனா அபூபக்கர் அல் பக்தாதியுடைய எல்லாத்தையும் முடிஞ்ச மரணத்துக்கு அப்புறம் இது உடைந்தது அல் கைதா. அதுக்கப்புறம் ஒசாமா பின் லாடனை வந்து போட்டு தள்ளின விஷயத்துல நம்ம பார்த்தோம். இது உடைந்தது. உடைந்துதான் இதில் பல்வேறு கிளர்ச்சியாளர்கள் எங்க திருப்பி வர்றாங்க? சிரியாவுக்கு நோக்கி வர்றாங்க. சிரியால வந்து குடியேறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த அபூபக்கர் அல் பக்தாதியுடைய மரணம் கூட சிரியால வச்சுதான் நடக்குது. இட்லிப்னு ஒரு நகரங்க. இந்த இட்லிப் நகரம் என்னன்னா துருக்கிக்கும் சிரியாவுக்கும் நடுவுல இருக்கு. இந்த நகரம் கிட்டத்தட்ட ஒரு 3-4 லட்சம் மக்கள் தொகை கொண்ட நகரம். இதை முழுமையாக இந்த தீவிரவாதிகள் கைப்பற்றி வச்சிருந்தாங்க அல் கொய்தா.
யார்? அல்கொய்தா.
இவர்களுக்கு முழுமையாக துருக்கி அரசு சப்போர்ட் பண்ணுச்சு. அது அவங்களுடைய கான்ஸ்பிரசி. சிரியாவுடைய ஆட்சியாளராக இருந்த ஆசாத்தை நெருக்கடி கொடுப்பதற்காக, சிரியாவை வந்து நம்ம வந்து கைப்பற்றி வச்சுக்கணுங்கிறதுக்காக துருக்கி செய்த விஷயம்.
துருக்கியும் அமெரிக்கா சப்போர்ட் தானே?
கண்டிப்பா சப்போர்ட் தான்.
ஆமா.
அதனாலதான் அல் கைதாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ
ஆனா அமெரிக்கா என்ன செஞ்சாங்க? எங்க ட்வின் டவர் உடைச்சதுனால நாங்க அல் கைதாவை ஒழிக்கிறோம்னாங்க. அதுல இருந்து அல் நுஸ்ரான்னு ஒரு அமைப்பு பிறந்தது. இந்த அல் நுஸ்ராவுடைய தலைவர் தான் இந்த அல் ஷரா அல் ஜிலானி. இன்னைக்கு trump போய் சந்திச்சிருக்காருல்ல சிரியாவுடைய அதிபர், அந்த அல் நுஸ்ராவுடைய தலைவர் அங்க இருக்கின்ற அவர்
இப்ப அவர் தான் சிரியாவை கைப்பற்றி வச்சிருக்காரு. அங்க இருந்த மன்னரை ரஷ்யாவுக்கு விரட்டி விட்டுட்டு
மட்டுமல்ல, அவரோட சேர்ந்து பல்வேறு கிளர்ச்சியாளர்களை தக்ரீர் அல் ஷாம் அப்படிங்கிற பேர்ல, ஒரு அல் நுஸ்ரா முன்னணிங்கிற பேர்ல இவர்களெல்லாம் கைப்பற்றி வைத்து அந்த இத்லிப் நகரத்தை ஆட்சி பண்ணிட்டு தான் ரொம்ப காலமா இருந்தான். இந்த ஆசாத் என்னன்னா, ஆசாத் வந்து ஈரானுடைய ஆதரவாளர், புரிஞ்சுக்கணும். ஈரானுடைய ஆதரவாளர் மட்டுமல்ல, அவருடைய ஷியா முஸ்லீம், ஈரானுடைய வந்து ஷியா முஸ்லீம் பிரிவை சார்ந்தவர்கள். இப்ப ஈரானுக்கு முழுமையாக சிறிய ஆதரவு கொடுத்ததுனாலதான் லெபனானில் ஈரானுடைய ஆதிக்கம் இருந்தது. இப்ப நீங்க பார்க்கணும், இந்த ஜாகிரபிக்கல் விஷயத்தை பார்க்கணும். லெபனான், சிரியா, பக்கத்துல ஈராக், அது பக்கத்துல ஈரான், இது ஒரு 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 வரிசை. அந்த லெபனானுக்கு கீழே தான் இஸ்ரேல் இருக்கு. அப்ப நீங்க இஸ்ரேலை தொடணும்னா, அதாவது தரை வழியா தொடணும்னா, நீங்க சிரியா வழியாக வந்து லெபனான் வழியாக வந்து தான் தொட முடியும். ஒன்று. இரண்டாவது, லெபனானில் ஈரானை சார்ந்தவர்கள் நிறைய பேர் வாழ்றாங்க, இந்த ஷியா பிரிவை சார்ந்தவர்கள் வாழ்றாங்க. இப்ப இவர்கள் பாதுகாப்பு முக்கியம்னு சொல்லிட்டு தான் வந்து ஆரம்பத்துல ஹிஸ்புல்லா ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. இந்த ஹிஸ்புல்லாங்கிற அமைப்பே வந்து லெபனானில் இருக்கின்ற ஷியா பிரிவு மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு, ஆயுதம் ஏந்திய அமைப்பு. அவர்கள் என்ன ஒரு ட்விஸ்ட் வந்தது, நம்ம ஆரம்பத்துல பேசியிருக்கோம். ஹிஸ்புல்லா வந்து பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக மாறினதுதான் ட்விஸ்ட். ஏன்னா ஆரம்பத்துல அப்படி கிடையாது, சன்னி பிரச்சனை இருந்தது.
ஷியா சன்னி,
சொல்லப்போனா ஹமாஸ் வந்து சன்னி பிரிவை சார்ந்தது. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனையில ஹிஸ்புல்லா ஆரம்பத்துல தலையிடல. ஆனால் திடீரென ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணோன்னு தான் சீன் மாறிச்சு, இஸ்ரேலுக்கு பெரிய நெருக்கடி வந்தது. அப்ப ஈரான் நேரடியாக தலையிட்டது. அதனாலதான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை வந்தது. அங்க இருக்கின்ற ஹமாஸுடைய தலைவர் அங்க போகும்போது இஸ்மாயில் ஹனியாவை போட்டு
அது அமெரிக்கா ஈரானை தொட்டிருக்க கூடாது.
தொற்றுக்கூடாது. அது ஏற்கனவே வந்து இப்ப இருக்கின்ற ஜனாதிபதிக்கு முன்பாக இருந்தார்ல பைடன், அவர் ஏற்கனவே சொன்னதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனா தொட்டாங்க. அங்க ஈரான்ல இருந்த ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை போட்டு தள்ளினாங்க. அது பெரிய பிரச்சனை வந்துச்சு. அப்ப இது என்ன ஆகி போச்சுன்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நெருக்கடியான ஒரு யுத்தம் வரப்போகுது, அது மூன்றாம் உலகத்தை நோக்கி போகும்னு சொல்லி பேசணும்ல. அதுதான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய அந்த கான்ஸ்பிரசினால தடுக்கப்பட்டிருக்கு. என்ன தடுக்கப்பட்டிருக்கு? அப்ப அந்த இட்லிப் நகரத்தில் இருந்த இந்த அல் கைதாவோட பிரிவான அல் நுஸ்ரா இருக்குல்ல, அதனுடைய தலைவர் தான் இந்த அல்ஷரா. இவர்களுக்கு துருக்கியை வைத்து ஃபண்ட் செய்தது அமெரிக்கா, நேரடியா பண்ணல. அதன் மூலமாக ஆசாத்தை துரைத்தடித்தார்கள். இப்ப சிரியால அப்பப்ப இது மாதிரி நடக்கும். ஒரு சொல்லப்போனா 50 ஆண்டு காலம் ஆசாத்தும் அவருடைய தந்தையும் தான் சிரியாவை ஆட்சி செய்யறாங்க. அப்ப இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, இந்த அல் நுஸ்ராவை வைத்துக் கொண்டு சிரியாவை வீழ்த்துறாங்க. சிரியாவை வந்து அல் நுஸ்ரா பிடிக்குது. இந்த அல் நுஸ்ரா ஏன் பிடிக்கணும்னு அமெரிக்கா விரும்புது? அல் நுஸ்ரா ஆட்சிக்கு வந்தால் சிரியாவில், லெபனானில் ஈரானுடைய ஆதிக்கம் தடைபடும், முக்கியம். அப்ப அவர்களுடைய அந்த ஹிஸ்புல்லா தடைபடும்.
ஈரானுடைய புரட்சிகர படை அங்கிருந்து வெளியேற செய்யணும். இதெல்லாம் நடந்துச்சு. இதை துருக்கியை வச்சு செஞ்சாங்க. ஏன் துருக்கியை வச்சு செஞ்சாங்க? ஏற்கனவே துருக்கிக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை இருக்கு, அவங்களுக்குள்ள ஏழா பொருத்தம். ஆனால் இதில் ரஷ்யா ரொம்ப பெருசா தலையிடல. என்ன காரணம் என்றால், ரஷ்யாவுக்கு ஈரானும் ஒன்றுதான், துருக்கியும் ஒன்றுதான், பக்கத்துல இருக்கு.
ஆனா இப்ப அல்கொய்தாக்கு எதிராக தானே இருக்காங்க ரஷ்யா. இப்ப இந்த அல்கொய்தா விரட்டி விட்ட தலைவரை ரஷ்யா தான் அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கு.
இல்ல, அதாவது ஆசாத்தோட நெருங்கிய தொடர்புடையவர்கள் ரஷ்யா. விளாடிமிர் வந்து ஆசாத்தோட தொடர்புடையவர். இது எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி நடக்குது. ஆசாத்தை துரத்தி அடிச்சாங்க, ஆசாத்தை கொலை பண்ணல, ஆசாத்தை ரஷ்யா ஏத்துக்குச்சு. இது கடந்த காலமும் செஞ்சாங்க. ஆனால் கடந்த காலத்தில் இது போன்று நடந்த போது 2012 இதே மாதிரி வந்து ஆசாத் துரத்தி அடிக்கப்பட்ட போது ரஷ்யா படையெடுத்து வந்து மீட்டு கொடுத்துச்சு. ஆசாத் மறுபடியும் ஜனாதிபதியானார். இந்த தடவை அது ஏன் நடக்கல? அமெரிக்காவுடைய உறவு தேவையினால அந்த அமெரிக்கா அமைதியா இருக்காங்க. இப்போ எதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, சிரியாவில் இந்த அல் நுஸ்ரா ஆட்சி செய்வதை அமெரிக்கா விரும்புகிறது. அதனாலதான் இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப வந்து பைடனும் இந்த அல் நுஸ்ராவுடைய தலைவர், அதாவது சிரியாவுடைய தற்போதைய ஜனாதிபதி அல் ஷராவும் சவுதியை வச்சு கை கொடுக்குறாங்களே, இது வந்து வரலாற்றுல ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு நிகழ்வு. என்ன காரணம்னா, அல் கொய்தா தலைவர்களை கொண்டளித்த காலகட்டத்துல அமெரிக்கா இந்த அல் ஷராவிற்கு அவருடைய தலைக்கு $10 மில்லியன் விலைன்னு சொல்லி அறிவிச்சாங்க வெளிப்படையா.
இப்ப கை குலுக்குன தலைவர்.
கைகள் கூட தலைவரோட எப்பொழுது நீங்கள் பிடித்தாலும், எப்பொழுது அல்ஷராவுடைய தலையை கொண்டு வந்தாலும் $10 மில்லியன்.
ஆ ஆ
அப்ப நீங்க கை குலுக்குறீங்களா? இது எவ்வளவு பெரிய மோசடி. என்ன சொல்றாரு trump? எங்களுக்கு எதிரிக்கு எதிரி நண்பன், எங்களுக்கு ஈரான் எதிரி. இப்போ வந்து நாங்க சிரியாவை வளர்ச்சி நாடாக மாற்ற போறோம். இனி சிரியா வந்து போர் மேகம் இருக்காது, அல்சராவுடைய ஆட்சி நடக்கட்டும், நாங்க சப்போர்ட் பண்றோம். எதுக்கு சொல்றாங்கன்னா இஸ்ரேலுக்காக. ஏன்னா சிரியா வந்து அமெரிக்காவுடைய நட்பு நாடாக மாறிவிட்டால் ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு வந்து நிலப்பரப்பாக வரவே முடியாது. அதுதான் அவங்க நோக்கம். இதுக்கு மறைமுகமா உதவி பண்றாங்க. இதான் அப்ப ஒரு கிளர்ச்சி குழு, ஒரு டெரரிஸ்ட் என்று அறிவிக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு தேவை என்றால் கை குலுக்கலாம், தேவை என்றால் வந்து நெருங்கி கட்டிப்பிடிக்கலாங்கிற இடத்துக்கு trump நகர்த்துவது என்பது இது ஒரு வியாபார தந்திரம் தான். முழுக்க முழுக்க இப்ப அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக நடந்துக்கல. இது 1 + 1 2 அப்படிதான். இப்ப சிரியால வந்து ஆசாத்து மீண்டும் வந்து விடக்கூடாது.
ம் ம்.
அதுக்கு வந்து ஷரா பரவாயில்லை, முகமது அல் ஷரா அல் ஜுலானி பரவாயில்லை. காரணம், அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம்னா, அவனும் டெரரிஸ்ட் தான், சப்போர்ட் பண்ணிட்டோம்னா ஆசாத் இங்க வரமாட்டான். ஆசாத்தும் நல்லவன்லாம் கிடையாது. ஆசாத்தை ரஷ்யாவே வச்சுக்கிட்டோம்.
ஆசாத் வந்து அவ்வளவு பெரிய அமெரிக்க ஏகாதிபத்திய போராளியா, எதிர்ப்பு போராளியா?
ரஷ்யா ஆதரவாளர், ரஷ்யா ஆதரவாளர், ஈரான் ஆதரவாளர்.
ஆ ஆ.
இன்னும் சொல்ல போனா ஈரான் ஆதரவாளர்.
ஓ, ஈரான் ஆதரவாளர். ரஷ்யா கூட ஃப்ரெண்டு தானே அமெரிக்காவுக்கு.
ஏனென்றால் ஆசாத் வந்து ஒரு ஷியா பிரிவை சார்ந்தவர்.
சிரியாவில் பெரும்பான்மையானவர்கள் சன்னி பிரிவை சார்ந்தவர்கள். அவன் ஈரானுடைய ஆதரவோடு தான் ஆட்சியை பிடிச்சிருந்தான். கிட்டத்தட்ட சிரியாவை ஆட்சி பண்ணது ஈரான் தான். ஆசாத்தை வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணது ஈரான் தான். லெபனானை ஆட்சி பண்ணது ஈரான் தான். இப்போ முழுக்க முழுக்க லெபனானும் சிரியாவும் பக்கத்து பக்கத்து நாடு. இரண்டையும் மறைமுகமாக ஆட்சி செய்தவர்கள் ஈரானியர்கள். இன்னைக்கு அது தடைப்பட்டிருக்கு. அப்ப என்ன நினைக்கிறாருன்னா,
ஈரானுடைய பலம் குறையணும்,
ஈரான பலம் குறையணும், இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வரணும், ஈரானை தனிமைப்படுத்தணும். அப்ப இவன் பரவாயில்லை, கெட்டவன் பரவாயில்லை, அல்ஷரா பரவாயில்லை, இருந்துட்டு போறான், நம்ம எப்ப வேணாலும் அவனை தூக்கிடலாம், அவனை வந்து நம்ம ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு அதான் சொல்றாரு. இனி சிரியா வளர்ச்சியை நோக்கி போகும். அதை விட முக்கியமானது, கடந்த 50
அவங்களுடைய கைப்பாவை அரசு வந்துட்டா வளர்ச்சியா போயிருமா?
வருடங்களாக சிரியா மேல பொருளாதார தடை விதித்ததை நீக்கியிருக்காரு trump. இனி சிரியாவுக்கு நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுவோன்றாரு. இன்னைக்கு சவுதியில போய் என்ன பேசுறாரு? இன்னைக்கு சவுதியில கத்தாரோட வந்து 1,00,000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம், அரபு அமீரகத்தோட ஒரு ஒப்பந்தம், அங்க வந்து கலாச்சாரம் பிரகாரம் வரவேற்பு, பெண்களை வந்து தலையை வந்து தலைமுடியை விரிச்சு ஆட வைத்து பெண்களை ஆட வைத்து வரவேற்கிறாங்க
ஆமா, தலையை வந்து விரிச்சு போட்டு. இதெல்லாம் எங்க நடந்திருக்கு? கத்தா இது இல்ல abudhabi யில.
abudhabi யில. இதெல்லாம் வந்து இஸ்லாத்தில் இல்லாத, இஸ்லாம் வெறுக்கின்ற ஒரு கொள்கை. 1400 வருடங்களுக்கு முன்பாகவே
அங்க இருக்க அந்த அதிபர்கள் இதை கண்டுக்கலையா? அவங்களா அந்த abudhabi யில இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் கண்டிக்கலையா அதை?
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அரபு அமீரகம் வந்து முழுக்க முழுக்க அது வெஸ்டர்ன் கண்ட்ரியாக மாறி ரொம்ப நாளாச்சு. அந்த கலாச்சாரம், அவருடைய உணவு முறைகள், திருமணங்கள், அங்கே இருக்கின்ற பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் எல்லாமே மேலை நாடுகளை ஒத்து தான் இருக்கு. இன்னைக்கு அங்கே பஃப்லாம் இப்போ பிரச்சனை இல்லை. அது 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடியே மாறிடுச்சு. தெருவுக்கு தெரு பார் இருக்கு. அமெரிக்காவில் நீங்கள் எப்படி நியூட் சீன் பார்க்க முடியுமோ அதை dubai லையும் பார்க்க முடியலான்றாங்க. இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பள்ளிவாசலுக்கு போனால் பள்ளிவாசலுக்கு போங்க, இங்கே போனால் இங்கே போனாங்க, அங்கே போகிறவன் இங்கே தொந்தரவு பண்ணக்கூடாது, இங்கே போகிறவன் அங்கே தொந்தரவு பண்ணக்கூடாது.
அவ்வளவுதான்.
அது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் என்னன்னா, அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய நாடுன்னு சொல்வது இன்னைக்கு இல்லை. இஸ்லாமிய அந்த ஷரியத்லா, இப்ப சவுதியிலேயே இஸ்லாமிய ஷரியத்லா பிரகாரம் இருக்கின்ற மாநிலங்களில் இன்னைக்கு ரியாத் இல்லையே. இன்னைக்கு வந்து தமாம் இருக்கு, ஜித்தா இருக்கு, மக்கா மதினா இருக்கே ஒழிய ரொம்ப ஒரு 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ரியாத் அதான் தலைநகரம்.
அது சிரியா சட்டம் இல்ல, சரி சட்டம் இல்ல.
அது கிட்டத்தட்ட வந்து ஷரியத்துடைய தன்மை குறைஞ்சு போச்சு. dubai மாதிரி abudhabi மாதிரி போயிடுச்சு.
அங்க தனியா அந்த நாட்டுக்கு சட்டம் இருக்கா? இந்தியன் கான்ஸ்டியூஷன் மாதிரி அங்க எதுவும் இருக்கா?
அதாவது இந்தியா, அதாவது saudi arabia முழுவதும் அங்க வந்து ஷரியத்லா தான்.
அதுதான் இப்ப இந்தியன் கான்ஸ்டியூஷன் மாதிரி அவங்க அதை தான் வச்சிருக்காங்க.
அதான் அது ஒரு கான்ஸ்டியூஷன் தான், அதுல மாற்றம் இல்லை. விபச்சாரம் பண்ணா கொலை தான், கொலைக்கு கொலை தான், நடு ரோட்டில் வச்சு அதெல்லாம் நடக்குது, அது நடக்குது சவுதியில.
அதெல்லாம் என்ன நடக்குது சவுதியில?
ஆனால் ரியாத்ல எப்படி கொண்டு வர்றாங்க? அதாவது ஒரு பக்கம் சரியத்லாம், இன்னொரு பக்கம் dubai மாதிரி அந்த கலாச்சாரத்தை மாத்துறாங்க. அதனாலதான் 2030க்கு ஒரு விஷனை அறிவிப்பு செய்கிறார் சல்மான். 2030 2030ல ரியாத்துடைய அந்த விஷன். ஆனா ஒரு பக்கம் இஸ்லாமிய லாவை நாங்க கடைபிடிக்கிறோம்னு சொன்னா கூட இன்னொரு பக்கம் மேல நாடுகளுடைய அந்த
அங்கெல்லாம் இஸ்லாமிய சட்டத்தை தாண்டி இவங்களுக்கு ஆமா.
இருக்கிறாங்கல்ல, வெளிநாட்டுக்காரங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க.
இல்ல இப்ப பெண்கள் தலையை விரித்து இப்படி கொடுப்பதுல 2-3 விஷயம். இஸ்லாத்தினுடைய அடிப்படையே வந்து இறைவனை தவிர வேற யாருக்கும் தலை வணங்கக்கூடாது. ஒரு வணக்கம் வைக்கிறதுல கூட வேணாங்க, ஒரு மனிதனுக்கு வணக்கம் வச்சா அடுத்து நீ வணங்க ஆரம்பிச்சிருவேன்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் போட்டோ கூட இருக்கக்கூடாது, சிலை இருக்கக்கூடாது. ஒரு சராசரி மனிதர் தான் trump, இறைவன் படைத்தவர்.
என்ன சொல்றேன், சரியத்திலால ஒரு மூன்றாம் அந்நிய ஆணுடைய முன்னால் தலை விரித்தே போடுறது இஸ்லாம் அலோவ் பண்ணல.
அவருக்கு தலையை விரிச்சு போட்டு கொடுக்குறாங்கன்னா
சும்மா தலை விரித்து போறது கூட இஸ்லாம் அலோவ் பண்ணல.
இவங்க தலை வணங்கி வணக்கம் வைக்கிறாங்க.
தலையை மூட சொல்றாங்க. இவங்க தலை வணங்கி மட்டும் இல்ல, தலையை விரித்து ஆடுறாங்க.
அது என்னது? அது
அது அவர்களுடைய அந்த காலகட்ட பழங்கால ட்ரைபல் கல்ச்சர் தான்.
அந்த மண் ட்ரைபல் கல்ச்சர் மாதிரியா?
அந்த கால கல்ச்சர்ல அரபு தேசத்துல 1400 வருடங்களுக்கு முன்பாக இருந்த கலாச்சாரம், அதுக்கு முன்பாக இருந்த கலாச்சாரத்துல பெண்களை மேலாடை இல்லாமல் முடியை அதை விரித்து போட்டு ஆட வைக்கின்ற கலாச்சாரம் பெண்களை மதிக்கலை.
நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி.
எந்த நாட்டிலையுமே 1000.
ஆனா பொதுவா இஸ்லாம்ங்கிறதே இந்த மூட நம்பிக்கை, சிலை வணக்கத்துக்கெல்லாம் எதிராக தானே கொண்டு வந்தாங்க.
அது இன்னும் சொல்ல போனா இதனாலதான் அந்த காலகட்டத்துல முகமது நபி அவர்கள் காலத்துக்கு முன்பாக பெண் குழந்தை பிறந்தாலே புதைச்சிருவாங்களாம். ஏன்னா இந்த குழந்தை நம்ம குழந்தை வளர்ந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருமேன்னு சொல்லி கொலை பண்ணுவாங்களாம். இப்போ அப்படிப்பட்ட கொடுமை காலம். இப்போ அதெல்லாம் வந்து மாற்றப்பட்டு பெண்களுக்கான சுதந்திரம், பெண்களுக்கென்று ஒரு ஒரு தனித்துவம், பெண்களுக்கென்று ஒரு டிக்னிட்டி, இதெல்லாம் இஸ்லாம் கொடுத்தது. மற்ற ஆண்கள் முன்னால பெண்கள் வந்து நான் இதா இருக்கணும், ஒரு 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 கண்ணியமாக இருக்கணும், ஆண்கள் அந்த பெண்களை கண்ணியமாக பார்க்கணும், அப்படிலாம் இருந்தது.
இல்ல இப்ப இப்படி இல்ல இப்ப இப்படி இஸ்லாம் ஷரீத் சட்டத்தை மீறி இப்படி ஒரு தவுத்து செமிட்டிக் கான்செப்டை தாண்டி trump அப்படி வரவேற்க வேண்டிய அவசியம் என்னங்கிறேன். trump இதெல்லாம் எதிர்பார்க்கிறாரா என்ன?
trump எதிர்பார்க்கிறாரே இல்லையோ, இவர்கள் வந்து அந்த மேலநாட்டு கலாச்சாரத்துக்கு நுழைந்து விட்டார்கள் முழுமையாக. அவர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த தன்மை என்பது எப்படி போயிடுச்சுன்னா, ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரி வாழ்க்கை முறையை இன்னைக்கு அவர்கள் ரொம்ப விரும்புகிறார்கள் என்பதுதான்.
Okay okay okay
நீ வந்து இஸ்லாமிய கலாச்சாரத்தை வாழ்ந்தா வாழ்ந்துட்டு போ, ஆனால் நாங்கள் எங்க நாடு இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி இடத்துக்கு போறாங்க. அதுதான் இது. இப்ப இன்னைக்கு கத்தார் மன்னர் வந்து ட்ரம்புக்கு 3200 கோடி மதிப்புள்ள ஒரு விமானத்தை பரிசு கொடுக்குறாரு. அதுக்கு trump என்ன சொன்னாரு, நானே முட்டாளா வாங்காம இருக்கிறதுன்னு கேட்டார். அந்த அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவோட நெருக்கமாக இருப்பதை இந்த அரபு நாடுகள் விரும்புறாங்க. இன்னைக்கு இன்னும் ஏன் பாலஸ்தீனத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க மாட்டேங்குது? அரபு நாடுகள் ஏன் வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணாதது காரணம் வியாபாரம்ன்ற trump தெளிவா சொல்றாருல.
சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறான். எகிப்து மட்டும் தான் ஓரளவு சப்போர்ட். என்ன எகிப்து, ஈரான்.
கத்தார் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணான், அவன் வந்து நடுநிலையா இருப்பேன்னு சொன்னான், அவனும் முழுமையா கிடையாது. எகிப்து ஏன் சப்போர்ட் பண்ணான்னா அவனுக்கு பக்கத்து நாடு, அவனுக்கு பிரச்சனை, ஸோ அவனும் பெருசா சப்போர்ட் பண்ணல. ஜோர்டான் முன்னாடி சப்போர்ட் பண்ணான், அவனும் இப்ப சப்போர்ட் பண்றது இல்லை. காரணம், அவன் வந்து அந்த இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கும் நடுவில் ஓடுகின்ற ஆற பங்கீடு, இப்ப எப்படி நம்ம இந்தியா பாகிஸ்தான் அந்த ஆற்று போற பிரச்சனை இருக்கிற மாதிரி இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கும் இடையில ஒரு ஆறு, பெரிய ஆறு ஓடுது. அந்த ஆற்று நீரை ரெண்டு நாடுகளும் பங்கீடு செய்யறாங்க. அப்ப அந்த ஆற்று பிரச்சனையினால அவர் ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எகிப்தோடவும் இஸ்ரேல் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்ப இது எல்லாமே தன்னுடைய சுயநலத்துக்காக செய்யறாங்க, அந்தந்த நாட்டு சுயநலம். இப்ப எகிப்து ஏன் உடன்படிக்கை பண்ணாங்க? சூயஸ் கால்வா பிரச்சனை. அவனுக்கு சூயஸ் கால்வாயை மூடி விட்டா வருமானம் கிடையாது. இஸ்ரேல் பக்கத்துல தான் சூயஸ் கால்வாய் இருக்கு, அவன் அவனோட பிரச்சனை. இப்படி ஒவ்வொரு நாடுமே அவனுடைய லாபத்தை நோக்கி தான் அதை நகர்த்துறாங்க. இப்ப இன்னைக்கு இருக்கின்ற அரபு நாடுகள் அப்படித்தான். அதனாலதான் பாலஸ்தீனத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்த நாடு ஈரான் மட்டும்தான். நல்லா புரிந்து கொள்ளணும், ஈரான் மட்டும்தான் முழுமையாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதாவது வெளிப்படையாக. மற்றவர்கள் வந்து மறைமுகமாக கொடுத்திருக்கலாம், வெளிப்படையாக கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒமான் வெளிப்படையாக கொடுத்துச்சு, ஹூதி படையினர் வெளிப்படையாக கொடுத்தாங்க, ஹிஸ்புல்லா வெளிப்படையாக ஆதரவு கொடுத்தது லெபனான்ல இருந்து. இதை உடைக்கிறதுக்கான ஒரே வழிதான் சிரியாவை சுதந்திரமாக ஆள விட்டு அமெரிக்காவுடைய கைப்பாக மாற்றுவது. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், சிரியாவுடைய ஆட்சி மாற்றமே வந்து ஏன் இதுவரைக்கும் எங்க இருந்தாங்க அந்த கிளர்ச்சியாளர்கள்? இத்லிப் நகரத்துல தான் இருந்தான். ஏன் இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனை நடக்கும்போது அல்லது ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை நடக்கும்போது எங்க போனான்? ஏன் அந்த முஸ்லீம்களுக்கு உதவி பண்ணல அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்டிருந்தோம். இதை கரெக்டா பயன்படுத்தி கொண்டு இத்லிப் நகரத்தில் இருந்த ஒரு சின்ன கோட்டை, அதுக்குள்ளதான் அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி ஒரு துணிச்சல் வந்தது? இப்ப துருக்கி சப்போர்ட் பண்ணான். இன்னைக்கு ஆசாத்தை ஓட விட்டுட்டு சிரியாவை பிடிச்சி இன்னைக்கு ஜனாதிபதினு அவன் இருக்கிறான். இந்த அல்சரா அல் ஜுலானி தேடப்பட்ட ஒரு குற்றவாளி, ஒரு டெரரிஸ்ட். இன்னைக்கு ட்ரம்போட கை குலுக்குறான்னா நீங்க இந்த சர்வதேச கான்ஸ்பிரசியை புரிஞ்சுக்கணும், இந்த சதியை புரிஞ்சுக்கணும். அதான் சொல்றாரு, எங்களுக்கு ஈரானை எதிர்க்கும் பொழுது இவனுக்கு பிரச்சனையே இல்லைன்றாரு. எனக்கு எதிரி தான், ஆனா இனிமே நண்பன். அப்போ ஒரு தீவிரவாதியை கூட நாங்கள் நண்பனாக்கி விடுவோம். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான், அல் காய்தாவை உருவாக்கியவர்கள் அமெரிக்கர்கள் என்று நம்ம சொல்லும்போது பல பேர் நம்பல. இன்னைக்கு பாருங்க, அல்சரா அல் காய்தாவை சேர்ந்தவன், இன்னைக்கு அவனை திருப்பி மீண்டும் உருவாக்குறாங்க. இதே அல்சராவை பின்னாடி போட்டு தள்ளவும் செய்வாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய வரலாறு எப்படின்னா, யாரை உருவாக்குறாங்களோ போட்டுருவான்.
ஆமா ஆமா, உருவாக்குறவங்க அவங்கள அழிச்சிருவாங்க.
இப்ப இந்த அபுபக்கர் அல் பக்தாதியை உருவாக்குனது இவங்க தான்.
இப்ப இவர் தானே அந்த பென்டகன் இடிச்சுலாம் இதானவர், அதெல்லாம் மன்னிச்சிட்டாங்களா?
இவன் நேரடியா இல்லைன்றாங்க, அது அல் கைதாவோட இருந்தான். இந்த பெண்டகன் இவன் இல்ல, ஆனா அவங்க இருந்தான், அந்த குரூப்ல தான் இருந்தான்.
இவன் இல்லைங்கிறாங்க, அது ஒசாமா மட்டும்தாங்கிறாங்களா?
ஒசாமா மட்டும் தான் போட்டு தள்ளினானுங்க.
இவருக்கும் ஒசாமாவுக்கு தொடர்பு இல்லையா?
இருந்ததுல அங்கிருந்து பிரிந்தானே வந்தாங்க.
அப்புறம் எப்படி
சொல்றேன்ல, அவனுக்கு தேவைப்படுதுல, எனக்கு அவன் தேவைப்படுது, நான் மன்னிச்சிட்டேன், பிரச்சனை இல்லை.
அன்னைக்கு அமெரிக்க மக்களை கொலை செஞ்சதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
3000 பேரை கொண்டது, ட்வின் டவர்ஸை இடிச்சது, இத்தனை ஆயிரம் பில்லியன் டாலர்ஸ் உடைய பொருளாதார இழப்பு, அவனுடைய பெண்டகனையே வந்து குண்டு போட்டானுங்க, அவனை மன்னிச்சு கை கொடுக்குறானே. அப்ப எப்படிப்பட்ட அரசியல்னு கேட்கிறேன். அப்ப ஒரு விஷயம் தேவை என்றால் எவனையும் மன்னிப்பதும், தேவையில்லை என்றால் நண்பனை கூட கொலை செய்வதும் தான். இன்னைக்கு என்னதான் நம்ம வந்து கட்டித்தழுவினாலும் இந்தியா வந்து பொருளாதாரம் இப்படி டாக்ஸ் போட தான் வேணும், இந்தியாவில் நம்ம வந்து பார்த்து பண்ணணும், ஆப்பிள் இதே வந்து இந்தியாவில் வந்து உற்பத்தி செய்யக்கூடாதுன்னு சொல்றது எல்லாத்தையும் நீங்க பொருத்தி பாருங்க. இப்ப நண்பனாக இருந்தா கூட அவனுக்கு தேவைனாதான், எதிரியா இருந்தா கூட தேவை என்றால் கட்டி தழுவுவது அமெரிக்காவுடைய ஸ்டைல். அதுதான் நடந்திருக்கிறது. அப்ப இது என்ன மாதிரி போகுதுன்னா, இது உலகம் வந்து வியாபார அந்த மனப்பான்மையும், எவன் நமக்கு தேவை தேவையில்லைங்கிறது பணத்தை வைத்தும், அல்லது ஆயுதங்களை விற்பனை. இப்ப பாருங்களேன், எத்தனை ஆயிரம் டாலருக்கு ஆயுதங்களை விற்பனை பண்ணியிருக்கான், சிரியாவுக்கு விற்பனை பண்ணியிருக்கான். அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வியாபாரம். அப்ப மனிதர்கள் சாவறதை பத்தியோ இல்ல அப்பாவிகள் கொல்லப்படுவதை பத்தியோ எந்த விதமான எண்ணப்பாடோ இரக்கமோ இல்லாத ஆட்சியாளர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய செய்தி.
கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான விஷயம். அல்கொய்தாவை உருவாக்குனாங்க, அப்புறம் இவங்களே கொய்கொலுக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் சிரியாவை காலி பண்ணணும்னு. அப்போ ஒரு அரசை, ஒரு அமைப்பை, ஒரு நாட்டை காலி செய்வதற்கு இவங்க ஒரு குழுவை உருவாக்குவாங்க. அந்த குழு வளர்ந்துருச்சுன்னா இவங்களே அவங்கள சர்வதேச சமூகத்தில் தீவிரவாதின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தேவைப்பட்டா இவங்க அவங்களோட கை குலுக்கிட்டு அங்கே இருக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையோ இல்லை அங்கே அபிமானம் பெற்ற மன்னர் அரசையோ அடித்து துரத்துவாங்க. So America versus Russia, America versus Iran, இந்த அரசியலுக்குள்ள இந்த துருக்கி, இந்த சிரியா இது எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கு. முஸ்லீம் நாடுகளுக்கு பேர்ல இருக்கிற எந்த நாடும் இதை எதிர்த்து குரல் கொடுக்காது, கொடுக்க முடியாத மாதிரி பப்பட்டா தான் அவங்களும் இருக்கிறாங்க அமெரிக்காவுக்கு அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான அரசியலை எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.